இந்த வர்க்கமூலம் எண்பத்தி ஒண்ணுக்கு எப்படி ஒன்பது போடுறோம் அப்படிங்கிறது இதுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்க. நான் என்ன செய்யணும், எண்பத்தி ஒண்ணுக்கு வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. இந்த வர்க்கமூலம்னு சொல்றது கேட்டிருக்க எண்ணோட்டு அரையாம் அடுக்கு, அரையாம் வலு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இந்த அரையாம் வலு நமக்கு இல்லாம போயிடுச்சுன்னு சொன்னா அதுக்கு பதிலா என்ன சொல்ற நம்பரை போட்டு என்னத்தை செஞ்சு அதை இல்லாம ஆக்கலாம். அதை இல்லாம ஆக்குறதுக்காக நான் இந்த எண்பத்தி ஒண்ணு என்ன செய்யறேன், ஒன்பது தர ஒன்பதுன்னு எழுதுறேன். அப்ப என்ன செய்யும், அந்த வலு வெளியே இருக்கும் அப்படி. சரியா? சுட்டி விதிகளின்படி அடிகள் சமனா இருந்தா அடுக்குகள் கூட்டப்படும். ஆகவே ஒன்பதின் வர்க்கம் வெளியே அந்த அரையாம் அடுக்கு இருக்கு. சரியா? இன்னொரு சுட்டி விதி இருக்கு, வலுவின் வலு பெருக்கப்பட போகுது. ஆகவே ஒன்பது இரண்டு தர அரை, இரண்டும் அரையும் பெருக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா வெட்டுப்பட ஒண்ணு. ஆகவே ஒன்பதின் ஓராம் அடுக்கு ஒன்பது. நம்ம நீங்க லேசா கேட்டோம்னா வர்க்கமூலம் எண்பத்தி ஒண்ணுக்கு என்ன ஒன்பதுன்னு போட்டு போயிடும். நமக்கு தெரிஞ்ச நம்பர்ஸ்னால சரி. இதே கணமூலம் நான்காம் அடுக்கு அப்படி இப்படிலாம் கேட்டுட்டாங்கன்னு சொன்னா உள்ளுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம அங்கே வச்சு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டி வரும். இந்த பேசிக் லைன்ல நம்ம கிளியரா இருந்தோம்னா கிரேட் லெவன்ல வார சேடுகள் சம்பந்தமான பாடங்கள்லாம் இலகுவா செஞ்சுக்கலாம். ஆகவே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சு கணிதத்தை படிச்சோம்னு சொன்னா கணிதம் ஒரு இலகுவான பாடமா இருக்கும். பார்த்துக்கோங்க.